ஹாய் காய்ஸ், ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு எதை பத்தி வீடியோல பார்க்க போறோம்னா, ஒரு அழகான காதல் ஸ்டோரி பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனல் யாராவது புதுசா பாக்குறீங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ எல்லாமே யூடியூப்ல நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஸோ இந்த கதையோட ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா, ஒரு பையன் மிடில் கிளாஸ் ஃபேமிலி பையன் வந்து, ஸோ அதாவது பார்த்து என்ன மாதிரி எடுத்துக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். பிறந்து வந்து ரொம்ப வசதியும் கிடையாது. ஆனா கஷ்டப்பட்டு உழைச்சுதான் ஃபேமிலியே பார்த்துக்கணும். அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அந்த பையன் போயிட்டு வந்து மொத்த ஃபேமிலியே பார்த்துன்னு கடன் பிரச்சனைக்கு, வீட்டு பிரச்சனை இருக்கு, எல்லாம் அதாவது பார்த்து நல்லது கெட்டது எல்லாமே இப்போ வந்து பையன் கிட்ட இருந்து பொறுப்பு எல்லாமே போகுது. ஸோ இந்த விஷயம் இப்படி இருக்கும்போது, ஸோ அந்த கதையில பார்த்து ஒரு பொண்ணு மேல வந்து டீப்பா சின்சியரா லவ் பண்றான். ஸோ அதாவது பார்த்து 6 மாசத்தை லவ் பண்றான். சரி, இதுக்காவது பேர் லவ் பேர் சொல்லலாம்னு சொல்லிட்டு இந்த பையன் வந்து பொண்ணுக்கிட்டே போறான். ஓகே, பொண்ணுக்கிட்ட போகும்போது சொல்றான் அந்த மாதிரி, என் பேர் சக்தி, நான் வந்து உங்க சின்சியரா 6 மாசமா லவ் பண்றேன், நான் கண்டிப்பா உங்க கண் கலங்காம நல்லா வச்சு பார்த்துப்பேன். ஸோ அது மட்டும் இல்லாம எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நீங்க இல்லாம லைஃபே கிடையாது. நான் கண்டிப்பா லைஃப் ஃபுல்லா ஸ்ட்ராங்கா வச்சு பார்த்துப்பேன், கண் கலங்காம வச்சு பார்த்துப்பேன். நீங்க தான் எனக்கு எல்லாமே சொல்ற. அந்த பையன் வந்து எல்லாமே சொல்றான். ஸோ அதாவது பார்த்து மனசு விட்டு தன் காதலே வந்து அந்த பொண்ணுகிட்ட சொல்றான். ஆனா இதுக்கு அந்த பொண்ணு என்ன சொன்னா தெரியுமா? நீ எனக்கு காதலிக்கிறதே தப்பு, எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கு காதலிக்கு வந்து என்கிட்டயே பேசுவ, என் ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியுமா, நான் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறேன்னு தெரியுமா, உன் மூஞ்சில கண்ணாடி பார்த்திருக்கே இல்லையா, சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி நீ, நான் எவ்வளவு வசதியா பணக்கார ஃபேமிலி, நீ வந்து லவ் பண்றியா? ஸோ என்னை காதலிச்சு என் சொத்துல நீ அமுக்கெல்லாம் பாத்தியா? ஸோ நீ அதுதான் என்னை காதலிக்கிறியா? சி பே அந்தாண்ட மூஞ்சியும் ஆளும் ட்ரெஸ்ஸும் பேச்சு எதுவுமே இந்த பார்க்கணும் பார்த்தே எனக்கு அப்படியே இரிட்டேட் ஆகுது. நீ எவ்வளவு தைரியம் இருந்தா என் மேல காதலிக்குன்னு சொல்லுவ, மரியாதை போயிடு, இல்ல அசிங்கப்பட்டு போயிடு அப்படின்னு இந்த பொண்ணை பார்த்து இந்த பையன் போய் சொல்லியிருக்கான்.
அப்படிலாம் சொல்லாதீங்க, நாங்க சின்சியரா டீப்பா லவ் பண்றோம். அவ்வளவு கெஞ்சி கெஞ்சி கெஞ்சுறான். கால் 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 இல்லாத குறைய கெஞ்சுறான், அழுகுறான். நீங்க எல்லாமே என் வாழ்க்கையே வாழ முடியாதுங்க அப்படின்னு இந்த பையன் சொல்றான். இப்ப வந்து அதுக்கு வந்து பொண்ணு சொல்றானா, ஏய் செத்துப்போ, நான் உன்னோட மிடில் கிளாஸ் ஃபேமிலி கட்டி பண்ணிக்கே மாட்டேன்டா. அட்லீஸ்ட் சும்மா சம்பளம் எவ்வளவு உனக்கு? 10,000 ரூபாய் வச்சு 15,000 ரூபாய் வச்சு என்னத்தான் பண்ண போறேன்? சரி, அப்படியே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினா நான் வந்து எவ்வளவு செலவு பண்றது தெரியுமா? அதனால உன்னை வச்சு மேனேஜ் பண்ண முடியுமா? சரி, என்னை வச்சு எப்படி காப்பாத்துவ? சரி சொல்லு அப்படின்னு பொண்ணு வந்து பையன் கேட்டிருக்கான். ஸோ அதுக்கு பையன் சொல்லியிருக்கான், நான் கன்ஃபார்மா நல்லா வச்சு பார்த்துப்பேன், என்னால முடியும். ஆனா எனக்கு பிடிக்கிற மட்டும் சொல்லாதீங்க, நான் என்னால் தாங்கவே முடியாதுன்னு சொல்லி பையன் சொல்றான். ஆனா அந்த பொண்ணு எதுக்குமே அப்டேட் ஆகவே கிடையாது. திரும்ப திரும்ப அதே தான் சொல்றான். ஏய், உன்னால என்ன ஏற்றுக்க முடியாது, என் ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா, என் ஸ்டேட்டஸ் நீனா காது சமடா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா அவ்வளோ சொல்ல அந்த பையன் கெஞ்சி கெஞ்சி பாக்குறான். அப்படின்னா அந்த காதல அந்த பொண்ணு புரிஞ்சிக்கவே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து என்ன பண்ற பச்சி அப்படியே காசு விட்டு ஒன்னும் என்ன கட்டிக்க முடியாத காதல் சொல்ற வார்த்தையும் தகுதி கிடையாது. ஸ்டேட்டஸ் இப்பெல்லாம் எந்த மனசை பார்த்து அழகை பார்த்து காதல் வர்றது, பண வசதிகள் இருந்தா மட்டும்தான் காதலே அப்படிங்கிற பொண்ணு சொல்றா. உன் மூஞ்சியும் ட்ரெஸ்ஸையும் பேச்சையும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, பார்த்தே இரிட்டேட் ஆகுது. எந்த தைரியத்தை நீ வந்து என்கிட்ட வந்து காது சொல்றேன்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லியிருக்கா. மரியாதை போயிடு, இதை போலீஸ் கூப்பிடவா அப்படின்னு பொண்ணு சொல்லி அப்படியே மேட்ரா. ஆனா அந்த பையன் கொஞ்சம் கூட ஆசை இல்லை, அவ்வளவு டீப்பா லவ் பண்ணிருக்கான். அவ்வளவு கெஞ்சி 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 கால் வேர்க்கவே அவ்வளவு அழுறான். பொண்ணுங்களை விழுந்தே வச்சிருக்கான். ஆனா இந்த பாருங்க, இந்த கதையிலிருந்து நான் என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, தோற்றத்தை பார்த்து வசதியை பார்த்து உருவத்தை பார்த்து வரது காதல் இல்லை. தனக்கு வர வேண்டிய மனைவி நல்ல மனுஷன் இருக்கணும், நல்லா புரிஞ்சுட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பையனும் ஆசைப்படுறாங்க. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், ஒரு பொண்ணு இவ்வளவு என்ன வந்து பார்த்து ஒரு பொண்ணு வந்து இவ்வளவு வந்து சேட்டத்துலாம் பாக்குறாங்கல்ல, அது பையன் பார்த்தா என்ன தப்பு?
தன் குடும்பத்தை பார்த்துக்கணும், தன் அம்மாவை பார்த்துக்கணும், வீட்டு கடன் முடிக்கணும், தன் வசதியா வீடு கட்டணும், சொந்த வீடு கட்டணும், சொந்த வந்து சம்பாதிக்கணும், ஃபேமிலி மொத்தையும் பார்த்துக்கணும், தனக்கு வர வேண்டிய மருமகளுக்கு நல்லா அழகா இருக்கணும், தன் மனசு பிடிச்சவளா இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தா நல்ல குணமா இருக்கணும், எல்லா விஷயத்தையும் ஒத்து போகணும். அந்த பையனுக்கு வந்து எவ்வளவு ஆசைகளா இருக்கும். அதுல பொண்ணு மட்டும்தான். இத எனக்கு புரியல. இப்ப வந்து மாப்பிள்ளை வந்து பொண்ணு பார்க்க போறேன்னு வச்சுக்கலாம். பொண்ணுகிட்ட கேக்குறாங்க, நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிற, என்ன பண்ற, அதான் என்ன ஃபர்ஸ்ட் எல்லாமே கேக்குறீங்க. தவிர மாப்பிள்ளை பழைய பழைய பொண்ணு வீட்டு வந்து மாப்பிள்ளை கேக்குறீங்க, நீ எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க, என்ன பண்றீங்க, எவ்வளவு ஜாப் பண்றீங்க, அதுக்கப்புறம் மட்டும் இதுதான் கேக்குறீங்களே தவிர என்னைக்காவது ஒருத்தராவது யாராவது ஒருத்தர் சரி நான் இல்ல நான் அதாவது பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கே அதாவது பார்த்தீங்கன்னா உங்க ரைட்டுக்கே வரேன்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா வசதி கால வீடு முக்கியம் தான். ஆனா அதுக்கெல்லாம் எப்பயுமே உயிர் இல்லை, சரிங்களா? ஆனா அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா ஹார்ட்டு ஒண்ணு இருக்கு, ஹார்ட்டு ஒண்ணு இருக்குல்ல. அது சின்ன ஆட்டுக்கு வந்து ஆசை பார்த்து கனவு எல்லாமே இருக்குது. இப்ப அந்த பையன் வந்து பொண்ணு மேல வந்து எவ்வளவு சின்சியரா டீப்பா லவ் பண்றான், தன் காதல் சொல்லியிருக்கான் ஃபர்ஸ்ட். இப்ப அந்த காதல் புரிஞ்சுக்கணும் பரவாயில்ல, அதை விட்டுட்டு கேவலமா பேசிருக்காங்க. அது தப்பு இல்லை, அது தப்பா ரைட்டா நீங்களே சொல்லுங்களேன். காதலுங்கிறது வசதி பார்த்து, உருவத்தை பார்த்து, தோட்டத்தை பார்த்து வரக்கூடிய காதல் கிடையாது. தனக்கு வரப்ப நல்ல ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கணும் பார்த்து வர்றது காதல். ஆனா இன்னைக்கு அந்த பொண்ணு யாரு வேணாம்னு தூக்கி எறிஞ்சு போயிருப்பாங்களோ, ஆனா அந்த பையன் என்ன பண்ணா தெரியுமா கடைசியில? அதாவது பார்த்து இந்த கதை ஃபேமஸ் என்ன பாத்தீங்கன்னா, சரி இந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம காதல் எவ்வளவு எடுத்து சொல்லி அந்த புரிஞ்சிக்கலையா, நம்ம என்ன பண்ண சொல்லிட்டு பையனுக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்கப்புறம் தனியா நின்று யோசிச்சு பார்த்திருக்கான். தூக்கி எறிஞ்சு போனோம் அவளுக்கே நல்ல லைஃப் கிடைக்கும் போது, அதாவது பார்த்தீங்கன்னா அழகு லைஃப் கிடைக்கும் போது நமக்கு கிடைக்காதா? நாம என்ன பாப்பத்தை கெஞ்சது, நம்மளுக்கு எதுக்கு அவன்கிட்ட கெஞ்சணும் அழுகணும்? எந்த ஸ்டேட்டஸ், எந்த அழகு, எந்த வசதி வேணும்னு என்னதான் தூக்கி வந்து போயிருக்கான். இது வரைக்கும் நம்ம செம்மையா வாழ்ந்து காட்டணும். இப்ப ஒருத்தர் மிஸ் பண்ணிட்டோமே, நம்ம வந்து இவங்களுக்கு கேவலமே பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு தான் ஃபீல் பண்ணணும். நம்ம எதுக்கு அழுகணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் தெளிவா இருக்குன்னு பொறுமையா யோசிச்சு பார்த்திருக்கான். அதுக்கப்புறம் நல்ல ஜாப் போய் இதை விட அதிகமா சம்பாதிப்பான். ஒரு மாசம் வந்து 50,000 ரூபாய் 30,000 ரூபாய் சம்பாதிச்சிருக்கான். அதாவது திறமை வளர்த்துக்கிட்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கடன் பிரச்சனை முடிச்சு, வீட்டு ப்ராப்ளம் முடிஞ்சு, தங்கச்சி அண்ணன் படிப்பு, அதுக்கப்புறம் கல்யாணம், அதுக்கப்புறம் பார்த்தா கல்யாணம் நல்லது கெட்டது எல்லா ப்ராப்ளம் முடிச்சிட்டான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு எப்படி சொல்றது, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு முன்னேறி இப்ப பார்த்தீங்கன்னா நல்ல லைஃப்ல போட்டு நல்ல ஜாப் கிடைச்சி அது விட நல்ல பங்களா வீடு கட்டி நல்லா ஜாலியா வாழ்றான். ஆனா இந்த பொண்ணு கதை என்ன ஆச்சு கடைசியில பாத்தீங்கன்னா அதை பார்த்து சொன்னாங்கல்ல, என் சேட்டஸ் என்ன தெரியுமா, என் பணத்தை வசதி என்ன தெரியுமா, நீ தான் ஒரு ஆளு மூஞ்சி ட்ரெஸ்ஸும் நீ வந்து என்ன காதலிக்கிற வந்து கேவலமா பேசுன சரி பார்த்து சொல்லியிருப்பேன் வீடியோல. அப்ப வந்து அந்த பொண்ணு வந்து இவனை விட பெஸ்டான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனா லைஃப்ப வாழும் போது தான் தெரிஞ்சுது கடைசியில அவன் பண்ற டார்ச்சர் பண்ற கொடுமையினால அவனுக்கு சுத்தமா வாழ்க்கையே வெறுத்து போச்சு. அப்ப புரிஞ்சுக்க வாழ்க்கை என்னன்னு சொல்லிட்டு காதல் என்னன்னு சொல்லிட்டு. காதலுங்கிறது தோற்றத்தை பார்த்து உருவத்தை பார்த்து உடம்ப பார்த்து வாழ்ந்து காதலிங்க. தனக்கான கழுத்து வந்து கஞ்சி ஊத்தானா குடிக்கிறது கஞ்சி வந்தானா பசிக்கு போதுங்க. ஆணுக்கு பெண்ணுக்கு வயிறு என்பது பாருங்க, வயிறு என்பது வேற வேறதான். ஆனா பசி என்பது எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். பணம் எவ்வளவு சம்பாதிச்சு கொடுத்தாலும் போதாதான் சொல்லுவாங்க. பசி ஒரு தட்டு நிறைய கொடுத்தாலும் போதும் தான் சொல்லுவாங்க. இப்ப புரியுதுங்களா? ஆனா இப்ப யோசிக்கிறா, தனக்கு முன்னாடியே கால் வச்சு முன்ன அவனே கல்யாணம் பண்ணிக்கலாமே, எனக்கு லைஃப் வந்து நல்ல நிலைமையில இருக்க, நல்லா செட்டில் ஆயிட்டான். ஆனா நாம தான் அவன் கால் வந்து புரிஞ்சிக்கவே கிடையாது. ஆனா இப்பதான் புரியுது அன்புனா என்ன, பாசனா என்ன, காதல்னா என்னன்னு சொல்லி. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவ வந்து ஃபீல் பண்றா. இந்த கதையில இருந்து என்ன புரியுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா பையனுக்கு வந்து வேற யாருக்கும் நல்லா அவனுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி வந்து நல்ல பொண்ணை வந்து லைக் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டான். இப்ப லைஃபை பார்த்து சந்தோஷமா இருக்கான். இதுல இருந்து என்ன புரியுதுன்னு பாத்தீங்கன்னா, தனக்கு வேணாம் சொல்லி தூக்கி போனதுனால நமக்கே லைஃப் கிடைக்கும் போது நமக்கு கண்டிப்பா கிடைக்காதுங்களா? என்னைக்குமே சரி, விட்டு போனது பத்தி என்னைக்குமே திங்க் பண்ணவே கூடாது, யோசிக்க கூடாது, அழுவ கூடாது. செருப்பால வச்ச மாதிரி நம்ம வாங்க முன்னாடி வாழ்ந்துக்கணும், புரியுதுங்களா? இப்ப அந்த பொண்ணு வேர்ட்ஸ் மயிரை புடுங்க போறா, ஒண்ணுமே கிடையாது. காதல்னு சொன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா கைஸ், பெரிய ஜெனரேஷன் எப்படி தெரியுமா? இப்போ அந்த பையன் வந்து சின்சியரா லவ் பண்ணாலும் அது வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. யாரு யார் ஏமாத்துறா, திருடுறான், பொய் சொல்றான், அவங்க தான் தேடி தேடி போய் லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அதாவது பார்த்து எல்லாம் எப்படி சொல்றதுன்னா, பையன் பொண்ணுக்கு எல்லாம் இப்ப எல்லாரும் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்து கட்டி விட்டு போயிடுறான். அவ்வளவுதான் லவ். இப்ப இருக்க ஜெனரேஷன் காதலே அவ்வளவுதான்.
நான் வந்து யாருமே வந்து எப்படி சொல்றேன், எல்லா பொண்ணும் தப்புன்னு சொல்ல வரல, தப்புன்னு சொல்ல வரல. சில பேர் இருக்காங்க தற்கொலைங்க. ஸோ அதனால தான் உண்மையான காதலுக்கு வந்து வேல்யூ இல்லாம போயிடுச்சு. ஸோ அதனால தான் சொல்றேன், இவ்வளோதான். எப்படி சொல்ற, 5 நிமிஷம் தான். இப்படி இருந்த வாழ்க்கை இப்ப மாறி போயிடும். புரியுதுங்களா? வாழ்க்கை என்பது மட்டும்தான் அப்படின்னு தலைப்பு விஜய் சொல்லிக்கிற டைலாக்கு. ஜெயிக்கிறவன் தோப்பான், தோப்பறவன் ஜெயிப்பான். நீ என்ன விதைக்கிறியோ அதே நீ அறுவடை செய்ய போற. பாருங்க, நான் கடைசியா ஒண்ணு இந்த மணி சொல்லிக்கிறேன். தோட்டத்தை பார்த்து உருவத்தை பார்த்து என்னைக்கும் எடை போடக்கூடாது. நீ இன்னைக்கு என்ன மட்டும் தட்ட, நாளைக்கு நீ மட்டும் தட்டு, பின்னாடி கண்டிப்பா குழந்தை வரணும். வாழ்க்கை என்பது வட்டம் தான், எப்ப எப்படி வேணா மாத்தலாம். புரியுதுங்களா கைஸ்? இந்த கதையில இருந்து என்ன புரியுதுன்னு சொல்லிட்டு மறக்காம கேள்வி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, thank you for வாட்சிங். கடைசியா முன்னோரு மாதிரி சொல்லிக்கிறேன். தூக்கி எறிஞ்சு போன அவளுக்கே அழகு லைஃப் கிடைக்கும் போது சின்சியரா உண்மையா லவ் பண்ண பசங்களுக்கு இதை விட அழகா லைஃப் கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். புரியுதுங்களா? வேற தூக்கி வச்சுமா செருப்பால அடிச்சுமா வாழ்ந்து காட்டணுமே தவிர வேற கிட்ட கையை எடுத்துக்கிட்டு சூசைட் பண்ணிட்டு என்னைக்குமே திங்க் பண்ணே பண்ணாதீங்க. ஓகேங்களா? காது என்பது எப்பயுமே சரி, காது என்பது புனிதமானது தான். அது ஆண் அண்ட் பெண் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணு அவங்க புரிஞ்சுக்க தன்மை இருக்கு. இது பாருங்க, இப்ப அவங்க பையன் ஒரு பொண்ணு ஒழுங்கா இருந்தா காது என்பது கடைசி வரைக்கும் கன்ஃபார்மா எப்பயுமே அழகா இருக்கும். புரியுதுங்களா?